கபடமுள்ள நாவு. நம்ம நாவு எப்படி உள்ள நாவு? கபடமுள்ள நாவாம். ஆமே ஸ்தோத்திரம். நான் சொல்லல, வசனம் சொல்லுது. மீகா ஆறாவது அதிகாரம் அதன் பனிரெண்டாவது வசனம்.
அவர்களில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் கொடுமையால் நிறைந்திருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்களுக்குள் வாசமாய் இருக்கிறவர்கள் பொய் பேசுகிறார்கள். அவர்கள் வாயிலுள்ள நாவு கபடம் உள்ளது.
ஒரு அல்லேலூயா, ஒரு அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர்களின் அவர்கள் அந்த வசனத்தை ஒன்று கூட வாசிங்க.
அவர்களில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் கொடுமையால் நிறைந்திருக்கிறார்கள்.
ம்
அவர்களுக்குள் வாசமாய் இருக்கிறவர்கள் பொய் பேசுகிறார்கள்.
ம்
அவர்கள் வாயிலுள்ள நாவு கபடம் உள்ளது.
ஒரு அல்லேலூயா. நம்மளே நம்ம சிந்தித்து பாருங்க, நம்மளையே நம்ம சிந்தித்து பாருங்க. ஒருவேளை ஒரு ஆளை கெடுத்து ஒரு ஆள் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்கன்னா உடனே பொங்கி எழும்பிடாதீங்க. அதில் உண்மை இருக்கான்னு யோசி. எஸ், அந்த ஆமியனுக்காய் நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். பாருங்க, ஆமே ஸ்தோத்திரம். அவர்களில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் கொடுமையால் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் யாருக்குள் யாருக்குள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களுக்கு. எங்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்குதுன்னு சொன்ன சொல்லி இந்த இருக்கிறவங்க என்ன பண்றாங்களாம்? இந்த நாவை எப்படி வேணாலும் பயன்படுத்துவாங்களாம். அவர்களுக்குள்
வாசமாய் இருக்கிறவர்கள் பொய் பேசுகிறார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஐஸ்வர்யம் உள்ளவர்கள், அந்த ஐஸ்வர்யம் உள்ளவர்களுக்குள் இருக்கிறவர்கள் என்ன சொல்றாங்க? பொய் பேசுகிறார்கள். அவர்கள் வாயில் உள்ள நாவு. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ புரியணும், நீ ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ பிள்ளை. உன்னை சுற்றி இருக்கிறவங்க பொய்ய பேசுறாங்க. உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நாவு கபடுள்ளதா இருக்குது. ஏதோ ஒன்று சொன்னாங்க, ஏதோ ஒன்று சொன்னாங்க, நீ சாடி எழும்பி ஆமா நீ தான் பெரிய கெட்டிக்காரி மாதிரி பேசாத, அடங்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம சுற்றி இருக்கிறவர்கள் பொய் பேசுகிறார்கள், நீ இதை புரிந்து கொள்ளல. புரிந்தா அங்க பிரச்சனை இல்லை. நீ புரியாததுனால பிரச்சனை, நீ புரியாததுனால வேதனை. நீ இதை ஆமே வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிறாய். உன் நாவு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ ஜனமே, ஆமே ஸ்தோத்திரம். சிந்தித்துக் கொள்ள வேண்டும். என் நாவு கபடுள்ள நாவா இருக்குதா? சிந்தி.